இதுக்குள்ள பூந்து விளையாடிட்டு இருந்தானா வரவாம தக்காளி எடுத்து கட் பண்ணணும் இல்லையோ.
ஆ தமிழ் பையா வெளியே விடு, வெளியே கூப்பிடு, வெளியே கூப்பிடு, வெளியே வரட்டு, கதவை திறந்து விடு.
சார் பாருங்க, இந்தா வரட்டு வரட்டு, ஒரு நிமிஷம் இருங்க. அரிஞ்சு அவனை கட் பண்ணி தட்டத்தில் வச்சு
இங்கே வை, இங்கே வை, இங்கே வச்சுன்னா தான் வருவான். ஆ தமிழ் இருசாமி, இருசாமி, அம்மா திறந்துடுறா, இரு திறந்துடுறா, வெளியே வரட்டு.
வரட்டு இருங்க.
யார் பறக்கிறாவன்?
அப்புறம் கட் அவனுக்கு தெரிஞ்சிருச்சு தக்காளி. இங்க வா, இங்க வாடா,
வா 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 வா, அம்மாட்ட வாங்கிக்க. அது முறுக்கு.
இங்க
இங்கே வா சாமி,
இந்தா அடி அடியா.
விளையாட்டு கணக்கு.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஏங்க அவன் அந்த கால் தானங்காட்டிக்கு.
இருமா இல்லைந்தா
ம் சரி சரி சரி, இங்க வா.
இருமா.
இருங்க, நான் எடுத்துக்கிறேன் அவனை. பாரு, அதுக்கடி பூந்துட்டானா.
வா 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 வா
இருங்க, அங்கே இருங்க.
தங்கமயில் இங்கே வாங்க.
தமிழ் வா
ஐயோ பார்த்துங்க. வணக்கமுங்க அண்ணா. வணக்கம் தேவராஜ்.
வா.
அரிசிம்பருப்பு டீம்ல இருந்து முதல் முறையாக இன்றைய நேரலையில் இணைந்திருக்கும் அன்பு தம்பி தேவராஜ்.
சரி, ஏய் கடிக்க கூடாதுடா. இருங்க, அப்படியே இருங்க.
தேவராஜ்
சரி இங்க வா. நான் தான்டா, யாரும் இல்லை, வா. பயந்துட்டான். சரி இங்க வான்னு சொல்றேன்ல, வா. ம் விளையாடுறதுக்கு
கீழே போகக்கூடாது சாமி.
வேண்டாம், விடுங்க, நான் எடுத்து விடு, நான் எடுத்துக்கிறேன். இருங்க, என்னையும் சேர்த்து சுத்த வைக்கிறானே குட்டு பையா, குண்டு பையா.
பார்த்து காலில் விட்டுற போது.
பாருங்க எங்க ஓடியாச்சு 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 கிச்சனுக்கு. வா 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 வா,
எங்க இருக்கா?
அங்க போயிட்டான். ஐயோ
நான் அப்போ சொல்கிறேங்க என்னன்னா, எடுக்க வேண்டாம் அவன் பயந்துருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனைன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வர தொலாவிட்டு இருக்கிறேன். குடிச்சிட்டியா?
கஷ்டப்பட்டு அவனை பிடிச்சிட்டேன்.
இந்தா தக்காளி விதையோட கொடு.
அப்பா ஐயோ வாடா இங்க, இவன் கூட ஓட நம்மளால முடியாதுப்பா.
இங்கே இங்கே பக்கத்தில்.
ஐயோ எனக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சு. இதுக்கு தான் ஒல்லியா இருக்கணுமோ?
தங்கா கையில் எடுத்து கொடு சாமி, பயந்துட்டான் பாரு.
வா. சரி வா, இங்க வா. சரி நான் தான் இங்க வா. அவன் யாரோன்னு நினைச்சிட்டான்.
கால் மாட்டிச்சு, கால் மாட்டிச்சு.
அவன் வள அது நூலு.
ம்
இவா தமிழ்
சரி, தமிழ் வந்து இப்போ தக்காளி பழம் கொடுத்து அதை கொடுத்து உள்ளே போயிட்டான் பாரு.
வருவான். ஐயோ எனக்கு
ஏன்னா உனக்கு என்ன மூச்சு இப்படி இழுக்குது?
போய் சேர்ந்துடணுமோ?
தமிழ் வந்துங்க
ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ராசாத்தி இருந்துங்காட்டி ரொம்ப நாள் உள்ளேயே இருந்தாங்க, பெட்ரூம்லேயே இருந்தா. இன்றைக்கி தான் வெளியே எடுத்து விட்டோமுங்க. விட்டு பாருங்க தங்க பையன் பாருங்க. தமிழ் பையா
ராசாத்தினியோட ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதாவரி கரெக்டாக இந்த வெள்ளிக்கிழமை.
ம் தக்காளி கொடு சாமியா, சாப்பிட்டு வாங்கிக்கா வாங்கிக்க.
என்னடா அவன் பாவம் பயந்து.
ஆ
சரி சரி சாப்பிடு,
வெளியே வர்ற மயில சாப்பிடு.
அவ்வளோதான். தக்காளி சாப்பிட ஆரம்பிச்சிருவார் தலைவர்.
ம் தக்காளி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அவன் தக்காளி சாப்பிட்டாலுமே அந்த மேல் தோலை வச்சிருவானுங்க, அந்த உள்ள இருக்கிற சதை.
ஆ ஆ ஏன் மயில? ஆ
சரி சரி இரு, காலுக்குள்ள நீ தான் சிக்க வச்சுக்கிற, நான்லாம் சிக்க வைக்கல.
ஆ
ம்
நூலுக்கிறத வந்து இது பண்ணவே கூடாது.
ம்
வாடா இங்கே வா, வெளியே வா.
எடுத்துறேன்.
சரி, இப்போ தமிழ் வந்து என்னென்ன சாப்பிட்றான் என்ன?
அவன் என்ன சாப்பிடுவான்? தக்காளி சாப்பிடுவான், கொய்யாப்பழம் சாப்பிடுவான், ஆப்பிள் சாப்பிடுவார்.
ம் ம்
அப்புறம் என்ன சாப்பிடுவான்? சாப்பாடு. நம்ம வட்டில் சாப்பாடு போட்டோம்னா உடனே வந்து இந்த கதவு கிட்ட பார்ப்பாரு.
ம் ஏன் சாமி வா தங்கமயிலே வா.
அப்புறம் நம்ம கொஞ்சம் கொடுத்தா சாப்பிட்டுக்குவாரு. யோ மயிலே வா.
ஆ ஆ வாங்கிக்க மாட்டேன்.
சரி வா, தெரியாம உன்னை இது பண்ணிட்டு வா. கையில கொடுக்கணும் சாருக்கு.
கையில் வந்து கையில் எடுத்து கொடுத்தா தான் சாப்பிடுவானுங்க. மாட்டேன், வாங்கி ஆ வாங்கி ஆ வாங்கித்தக்கா தமிழா.
இந்தா.
ஆ ஆ வாங்கிக்க. ம்
ம் இந்தா. நக்கிட்டு இருக்கான். ம் இந்தா இந்தா
ஊன் வாங்கிக்கோ, ஊன் வாங்கிக்கோ தங்குஜே. ஏய்
இந்தா. கோவம். இந்தா. சரி இந்தா. சரி வா, கொஞ்ச நேரம் திறந்துக்கலாம். இந்தா. வேண்டாமா?
ஆ வாங்கி சாமி.
சரி நம்ம போகிறோம் போ. அதுக்கும் விட மாட்டான், வருவான் தலையை நீட்டிட்டு காணான்ட்டு வா. நான் வேணும், ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடாது.
அவன் தலையை சொரிஞ்சு விட சொல்லி சொல்கிறான்.
இந்தா.
மேலே வர்றியா? குச்சியில் யாருக்கு ஒரு மாதிரி லேப் மாதிரி வச்சுருப்பாங்கப்பா.
அது அசையாமல் இருக்கும், நீங்கள் கட்டி விடணும்.
என்ன பையா
இதில் கட்டி.
சொல்லிடு.
ம்
ம் எங்கே வந்து தலை விட்டுருக்குறேன் பாரு, பூமாடி தலையா.
இங்கே பாருங்க, எங்கே உட்காந்து சாப்பிட்றேன்னு பார்த்தீங்களா? அது இந்த தோல் எடுத்துட்டு கொடுக்கணுங்க. இங்கே பாருங்க, நாங்கள் தக்காளி சட்னி.
ம் ம் வர்றான் வர்றான் பூச்சாண்டி ரயில் வண்டியிலே.
ம் ம்
ஆ வாங்கி. ஆ ஆ குட் குட்.
எனக்கு அதாகாது.
ஆ வாங்க.
ம் இந்த தோலில் எடுத்து கொடுக்கணும். நீங்கள் வந்து சாதாரணமாலாம் கொடுக்கக்கூடாது எனக்கு. ஏன் தம்பி? இந்தா. ம் சரி, நீ வெளியெல்லாம் வர வேண்டாம், இந்தா போ.
ம்
ம் இரு.
சாருக்கு வந்து தோல் இருந்தால் சாப்பிட மாட்டார்.
அசோக் குமார் அண்ணா வணக்கம்ங்க. வணக்கம்.
இங்கே பாருங்க, தோலை எடுத்துட்டு கொடுத்து. சரி சரி சரிங்க வா, அம்மாட்ட வா.
சரி, எங்கே போகிற? சாப்பிட அப்புறம் வெளியே விட்றேன். வணக்கமுங்க வணக்கமுங்க வணக்கமுங்க.
இந்தா
லியோ விளாக்ஸ் எப்போவா? புரியலைங்க, எப்போன்னு போட்டிருக்கீங்க. வணக்கம் வணக்கம்ங்க. வணக்கம் லியோ விளாக்ஸ், வணக்கம் வணக்கம்.
இங்கே
அண்ணா அனில் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நன்றிங்க நன்றிங்க. இவரோட பேர் தமிழுங்க, எங்களோட செல்ல பிள்ளைங்க.
1.5 வயசு. என்ன
வீட்டில் பூனை இருந்துங்காட்டி அப்புறம் கொஞ்சம் இந்த பெட்ரூமில் இருந்தாலுங்க, அப்புறம் பூனை இறந்துருச்சுங்க. அதனால் இப்போ அப்படியே வெளியே விட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. என்ன சாமி சாப்பிட்ருக்குற தங்கா? அந்த அம்மாவோட தான் ரொம்ப பாஸ்காரின்னு வைங்களேன். தக்காளி பழம் சாப்பிட்ருக்காளுங்க.
சொல்லக்கூடாது ஏன் பையன்? ம்
ஆ வாங்கிக்க ஆ வாங்கிக்க. மோந்து வார்த்தை அதை மோப்பம் எடுத்து
ம் நாம தான் கன்ஃபார்ம் பண்ணாதான் சாப்பிடுவோம். ம் சரி இந்தா. சரி இந்தாம்மா, கேட்டம் இல்லை.
ஆ வாங்கிக்குமீல.
இந்தா நான் போயிடுறேன் தம்பி. இந்தா. ம் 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 சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இவ்வளோ பசி வச்சுட்டு பாய் பாய்டா. லியோ விளாக்ஸ் அண்ணா சொல்லுங்க. பாருங்க ஓட்டத்தை பாருங்க, மடியில் எடுத்து வச்சுக்க.
மடியில் வரமாட்டேன்.
ஆ வச்சுக்க. கமல் உட்காந்து நீ தலை நீ விட்டு கடிக்கூடாது அம்மாவை. அம்மா கூட விளையாடிட்டு தானே இருக்கிறா. அம்மா தான் பாவம்ல சாமி.
எதுக்கு எது கோவம்?
ஆ ஆ தூங்க தங்கப்புள்ள தூங்க.
எது கோவம் மாமா சாருக்கு? எதுக்கிட்ட கோவம் உனக்கு? எதுக்கு?
தமிழ் பையா
அடா
ஒன்று கிடச்சிட்டானா?
இங்க வா, இங்க வாருங்க வாருங்க வாருங்க.
பல்லு படுதா? கடிக்கூடாது அம்மால சாமி, பாவம் சாமி அம்மா.
கடிக்கிறாங்க, நல்லா கடிக்கிறாங்க. இந்த சாப்பாட்டை கடிந்தா.
பாரு வெளியே இது பண்ணுறதுனாலங்க கடிக்கிறான்.
அது வேண்டாமாமாப்பா.
அது கடிக்கனா ரொம்ப பாஸ்டாலாம் கடிக்க மாட்டாளுங்க, செல்லமாக கடிப்பா. விளையாடுறதுக்காக இது வேறக்காக.
கடிச்சு கடிச்சு துப்பாத என்கிட்ட அடிச்சு போடுவேன் நான். இங்க வா, துணியவே நனைச்சுட்ருக்குறா. ஏண்டா மொட்டை பையா.
கொஞ்சம் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு.
நான் அழகாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றிங்க லியோ பிளாக்ஸ். நான் அணில் எப்பவுமே நிறைய அணிலை வந்து இது வரைக்கும் காப்பாற்றிருக்கிறோங்க. அந்த வகையில் இப்போ ஒரே ஒருத்தர் மட்டும் இப்போ இருக்கானுங்க நம்ம வீட்டில். அவர் பேர் வந்து தமிழ்னு சொல்லிட்டுங்க.
கடிச்சு துப்புறானுங்க கோபத்துல.
என்ன கோவம் உங்களுக்கு தங்க பிள்ளைக்கு?
வருங்க இங்க வருங்க. சாப்பிடல, அவன் வாயிலே வச்சுட்டு இருந்துட்டு துப்பியாச்சு. நைட்டுக்கு அப்புறம் சாப்பாடு போட மாட்டான் உனக்கு, போ. அந்த பயம் இருக்கணும்.
யார் உன்னை கண்டா பாருங்க, நம்மால் பாருங்க, நெத்தியில் வைக்க திருநாம பட்டை விட்டுட்டுங்க. தமிழ் பையா டேய்.
ஃபுல்லா சாப்பிடு தம்பி, கீழே கீழே கொட்டாத.
சரி சரிங்கண்ணா. ஏனுங்க லியோ விளாக்ஸ் நீ கோயம்புத்தூருங்களா? நம்ம வாசம் வருது. சரி சரிங்க அப்படிங்கிறீங்க. தங்கப்பஜே ராமரா? ஆமாங்க, ராமரே தாங்க. ராமர் தாங்க, ராமர் தாங்க.
சரி நான் பிடிச்சிக்கிறேன், நான் விட மாட்டேன்.
ஆ அம்மா மாடியில் உட்காந்துக்கிறீங்க கம்மனு.
பாருங்க கோவம்.
தமிழே. ஆமாங்கண்ணா. எந்த ஊருங்க? கோயம்புத்தூருங்களா? தமிழ் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தது ஒரு பெரிய கதைங்க. ஒரு 3 பேர் ஒரு மரத்துலேருந்து கீழே விழுந்துங்க. எங்கள் அம்மா வந்து கண்டுபிடிக்க முடியலைங்க. அப்புறம் அங்கே இருக்கிறவங்க மீட்டு கொண்டு வந்து நம்மகிட்ட கொடுத்தாங்க. விளையாட்டுக்கு தானே அடிக்கிறா? ம்.
விளையாட்டுக்கு தான் காயமாகிற அளவுக்கு அடிக்க மாட்டான். உனக்கு தெரியும், சோறு ஊட்டியில கடிச்சோன்னாலே இதுதான்.
ஓ, சிங்காநல்லூருங்களா? அருமை அருமை. நம்ம ஊர் பக்கத்தூர் தாங்க, நம்ம சோமனூருங்க. கோபால் பவி, கோபால் பவி ஹாய்க்கா. பவியா? நம்ம பவியா? கோபால் பவி.
ஆமா,
பவி பவியா கோபாலான்னு தெரில. யாராக இருந்தாலும் நல்லா இருக்கீங்களா?
குட்டி பையன் அப்படி இருக்கான்.
ம். தங்கப்பட்டே டேய்,
வாங்குறியே நான் விட்டுருப்பேன்.
அது ஓடுற ஸ்பீட்டுக்கு பிடிச்சிருவீங்களா? இல்லை ப்ரோ, இது வந்து குட்டியாக இருந்ததுங்க. குட்டியாக இருந்து நம்ம வீட்டில் தான் வந்து வளர்ந்ததுங்க.
வெளியில இருந்தா
எப்பவுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் கூண்டில் அடைச்சி வைக்க மாட்டாங்க. இப்போ இல்லைன்னா வெளியே ஒரு பூனைக்குட்டி ஒரு பயம் ஒன்று இருக்குதுங்க.
பூனைக்குட்டி வந்துருச்சு.
விசுக்குன்னு எங்கேயாச்சும் வீட்டுக்குள்ளே வந்துடுவான்னு சொல்லி போட்டு அவனுக்கு ஒரு கூண்டு ஒன்று செட் பண்ணி அதை இருக்கிறாங்க. வெளியே திறந்துட்டுருவோம். நாங்கள் இருக்கிறப்ப உள்ளதாக இருப்பானுங்க.
என்ன
ஃபைன்னா நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிற.
என்ன இவனை பிடிக்கிறதுக்கு தான் இன்னும் கொஞ்சம் சோறு சேர்த்து சாப்பிடுவான்.
ஸோ பவி பவி தான் பேசுகிறா.
அதான்
பவி நல்லா இருக்கிறே சாமி.
டேய்
உங்கள் அக்கா மாதிரி தமிழ் சினிமாவில் வில்லன் மாதிரி இருக்கிறவர் முடி வெட்டிட்டு.
மொட்டை அடிச்சிருந்த.
ம்.
இன்னும் சாப்பாடு ரெடி ஆகல. சாப்பாடு இருந்ததுன்னா நம்ம வட்டல சோறு போட்டா அவ வந்து பாப்பா. இங்க கடி எப்படி தெரியுமா கடிக்கிறா நீங்க? இவன் அன்பா இருக்கா? இவன் எவ்வளோ கோபம்.
சும்மா விளையாட்டுக்கு சாமி.
ம் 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 ம்
இதில் விளையாட்டுக்கு.
ம்.
நீ விட்டீங்கன்னா படுத்துக்குவா பாட்டுக்கு.
நீ எல்லாம் விட முடியாது. சோறு ஃபர்ஸ்ட் சோறு தோண்டினா அப்புறம் நீ விடுவ. பல்ல
ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு ஜீவராசிகளும் சொல்லுவாங்களாம், அணில் பிள்ளை அது பிள்ளையை கஷ்டப்படுத்த குற்றங்கள் அது. நான் கஷ்டப்படுத்தலைங்கண்ணா, இது வந்து அம்மா வந்து வந்து விட்டுட்டு போயிட்டாங்க மனதுல இருந்து.
ரெஸ்கியூ பண்ணது
அதுக்கப்புறம் வந்து நம்ம மீட்டுக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் ஆச்சுங்க, ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க.
ஒரு வருஷம்.
நம்ம இது வந்து துன்பமெல்லாம் பண்ணலைங்க, இதை வந்து காப்பாற்றிருக்கோம்.
அப்ப இப்பவும் அவளுக்கு கால் கொஞ்சம் இது இல்லைன்னா கொண்டு போய் மரத்துல விட்டுருக்கலாம். அவ கால் பிறக்கிலே கொஞ்சம் இதா இருந்தாங்காட்டிக்கு நம்ம கூடயே இருக்கிறான்.
இது என்ன
ஏன்னா நீங்க ஓஇடி வச்சிருக்கீங்க.
லியோ விலாக்ஸ் நீங்கள் கேட்டது புரியலீங்க.
ஓஇடின்னு
என்னம்மா
இந்தா
அம்மாட்ட வாங்கிக்க, இங்கே வா இங்கே வா.
அவ விதை தொலைவிட்டு இருக்கான். இந்தா இந்தா விதையும் தான்.
நான் வந்து எது ஜீவராசியெல்லாம் துன்பம் பண்ணுறது இல்லைங்க. இது வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 to 30 அணில் நம்ம வந்து காப்பாற்றிங்க, அதை உயிர் வளைக்க வச்சிங்க. அது கடைசி ஆட்காலம் வரைக்கும் நம்ம வச்சுருந்துருக்கிறோங்க. நிறைய கோயில் கொண்டு போய் மரத்தில் விட்டுருவோங்க. இது மாதிரி நிறைய பக்கம் எங்கேயாச்சும் பக்கத்தில் அணில் இருந்ததுனாவே நம்மகிட்ட கூப்பிட்டு இது மாதிரி அணில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அது மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. அதை கூட சாப்பிடுவா. ஊணு இந்த சாமி, ஊன் ஊன் வாங்கிக்கோ, இது உனக்கு ரொம்ப பிடிக்குமே. ம் அந்த தக்காளி பழம் விதை மட்டுங்க கை கொஞ்சம் கீழே வை. தக்காளி பழம் விதைங்க அந்த தோலோடு கொடுத்துட்டோம்னா அப்படியே அழகாக சாப்பிட்ருவாளுங்களே தங்கப்பழம்.
எனக்கு பாதி அவளுக்கு பாதி. அவளுக்கு விதை, எனக்கு தக்காளி. அவளுக்கு அதுதான் வேணும், கொய்யாப்பழம்.
ம் மூக்கு துடைக்கிறா வேறு.
இந்தா பீர்ச்சாமா மேடத்துக்கு. இந்தாங்க மேடம் சார், இந்தாங்க. இங்கே வா பாப்பா. அப்படியா?
ஆ தமிழ் என்னென்ன சாப்பிட்றா, நீ என்னென்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிற? ஆ தமிழுக்கு பூரா ஊணு, மேலே இருக்கிறது பூரா உனக்கு. ஆ அருமை.
தமிழுக்கு என்னன்னா தக்காளி பிடிக்கும், கொய்யாப்பழம் பிடிக்கும், நவாப்பழம் சூப்பராக சாப்பிடுவான், சீத்தாப்பழம் சாப்பிடுவான்.
ம் லியோ பிளாக் சொல்லுங்க. விடு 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 விடு
அவனுக்கு கால்
பாசே.
வா.
அவனோட பிளேஸ் தொலாவரம் பாருங்க. அவன் அங்கே தான் இருந்தான். இங்க வா தமிழ், இங்கே வா.
கால் வரல, ஏதாவது மருந்து ஓட்டுட்டோம்.
வயசாயிடுச்சுல அவனுக்கு, ஒரு வயசு 1.5 வயசு ஆயிடுச்சுல. என்ன நினைக்கான்?
கூப்பிடு, கை வச்சு கூப்பிடு, கை வச்சு கூப்பிடு வரோம்.
இங்க வா, இங்கே வாம்மா, இங்கே வாடி, இங்கே வா.
வா, ஓடி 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 பார்த்தாங்க.
அவனுக்கு தெரியும் பாருங்க அங்க. அவன் அங்கே தான் இருந்தான். வா, இந்தா ஒடியா தமிழ், இந்தா. அங்கே ஒரு விதை போயிருந்துச்சு, அங்கே போய் எடுத்துக்கலாம்.
அது பெட்டுங்க,
பெட்டு பெட்டு
பெட்டு. ஓகே ஓகே, எனக்கு பெட்டுங்க அப்படின்னு
ஓஇடின்னு அனுப்பியிருந்தார், பெட்டுன்னு அனுப்பல, ஓஇடின்னு அனுப்பிட்டார். ம்
இங்கே இங்கே கூப்பிட
சரி,
மழையிலம்மா. ஆ ஆ
இந்தா இந்தா இந்தா, அவ்வளோதான்.
தூங்குற டைம் ஆயிடுச்சு பாப்பாவா. என் தலை நெய் கொடுத்து தூங்கிடுவான் கத்தியா கட்டு.
இல்லை அவனுக்கு அந்த பிளேஸ், அவனோட பிளேஸ் உள்ள தூங்கினான்ல, அந்த பிளேஸுக்கு தான். எங்க பாருங்க, எங்க பாருங்க.
நான் கிளம்புறேங்க. ரொம்ப சந்தோஷமுங்க நேரலைக்கு வந்ததுக்கு. வாங்க, உங்கள் சேனல் நான் போய் பார்க்குறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.
வாடா வா குஞ்சு. டேய் என்னடா கோவம் என் மேல. இந்தா இந்தா,
பாசாமி தமிழே
அவ்வளோதான். நாங்கள் சாப்பிட்டாச்சு. பாருடே முறுக்கு.
வா மயிலே.
இருங்க, அவனுக்கு ஒரு இன்னொரு விஷயம் இருக்கு, அவனுக்கு எடுத்துட்டு வரேன். அதை சாப்பிடலாமா இல்லையான்னு பாருங்க. இப்போ அவன் சூப்பராக சாப்பிடுவான்.
என்னது
ஆனால் எல்லாரும் யோசிப்பாங்க.
என்ன? ஆ இங்கே வா, இதுக்கு குச்சி குச்சி வச்சு விட்டுருக்கிற பாசாமி, அதுக்கு வா தங்கப்பிள்ள. சோறை சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க. சோறு எப்படி சாப்பிடுவான்னு இருக்கிறீங்க? வெள்ளைச்சோறு. வா
சுடு சாப்பாடு மேடத்துக்கு சாறு ஆறுன சாப்பாடெல்லாம் ஆகாது.
வா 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 வா, அம்மா சாப்பாடு கொண்டு வந்துட்டா வா. மணி எவ்வளோ ஆச்சு? நாளே மணி 4 போதும். அப்போ
இப்போ பாருங்க,
ஏன் சோறு எப்படி சாப்பிடுவாங்க யாரு?
உனக்கு அதுதான் வேணும், அதுக்கு தான் அலமோதிட்டு இருக்கிறான்.
பொறுமையாக சாப்பிடுச்சேன் தங்கா.
நம்ம சாப்பிடல எப்பவுமே சாப்பிடுவோம். இன்னைக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு லேட்டுல.
லேட்டு, அதனால்.
அது தக்காளி பிடிக்கல, அவனுக்கு சோறு வேணும்.
ம் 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 பாருங்க, எங்கள் அம்மா கையில் வச்சுட்டாலும் இந்த சாப்பாட்டை எப்படி எடுத்து சாப்பிட்றான்னு பாருங்க தமிழ்.
பாருங்க கையே
பொறுமை பொறுமை.
தண்ணிக்கு உள்ள. சரி உனக்கு தான் யாருக்கு கொடுக்க போகிறேன், உன்னை தவிர யாரு இருக்கிறாடா எனக்கு? ஏண்டா தமிழ் மெதுவாக சாப்பிடுவையா.
ம். ஹாப்பியா? உன் புள்ள சாப்பிட்டா போதுமா?
தங்கம்மா டேய், உன் அதுக்கு தான் நான் அதுக்கு தான் விசில் பவுடர்னு பார்த்துட்டு கொண்டு இருந்து இத்தனை நேரம். அவன் சாப்பிட மாட்டான்னு எனக்கு தெரியுது.
பொறுமையாக பொறுமையாக சாப்பிடு சாமி.
வர்றேன்னு இருவையா.
ஆ ஆ ஆ ஆ. ம்.
அரிசியெல்லாம் வைக்க மாட்டோம். ஏன்பா அவன் வந்து இப்போ வரைக்கும் அரிசி வச்சதே இல்லை.
ம். ம் ம்.
வேணுமா என்ன?
பொறுமையாக பொறுமையாக சாப்பிடு சாமி.
அதே மாதிரி போகுதுன்னா அது அவ்வளோதான்.
ம் ம்.
இரு, நான் உன்னை இது பண்ணுறேன். நீ பின்னாடியே வருவேன் கூட, உள்ள காலத்தள்ளு, நான் வர்றேன் வர்றேன்.
ஆ, அப்படியே தண்ணியும் எடுத்துட்டு வா. வா இங்கே வா.
தண்ணி அங்கே
அம்மா சாப்பாடு எடுத்து வர்றவா? தங்கமயிலே தங்கமயிலே தங்க காசு.
ஐயோ கையே கொதிக்குது. வா அடியா வா.
ம். வாங்க, வந்த கதை திறந்தாலும் வந்துடுவாங்க. ம், ஜம்ப் பண்ணிட்டு வந்து
சிக்குடு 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 டோய். ஆ சாருக்கு வேணுமாமா? இரு, சூடு சூடே
சுடுது சாமி. இரு சாமி, இரு சாமி. ஆ, நல்லா ஊதி கொடு.
இந்தாங்க.
ஆ ஆ.
சரி இங்க வா, இங்க வாமா. தெரிஞ்சு தெரிஞ்சு அங்க திறக்கல வையா, நீ சாப்பிட்டு போய் விளையாடுவியாம். வா
பாருங்க, ஒரு ரூபா சாப்பாடு வாங்கிட்டு
இங்க வா.
அங்கே போய் உட்காந்துருக்கிறான். வா சாமி.
இந்தா.
ஐயா எடு, நீ ஒரு ம் அங்கே போய் உட்காந்து சாப்பிட்றாங்க. இன்னொரு ஆள் சாப்பாடு கொடுத்துட்டு சாப்பிட்ருக்குறாங்க, வெள்ளைச்சோறு சாப்பிட்ருக்குறாங்க. அண்ணா எனக்கு 50 சப்ஸ்கிரைபர்ஸ் தேவை, உதவி செய்யுங்க அண்ணா. அப்பா நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கண்டிப்பாக பண்ணுறேன். நீங்கள் என்ன மாதிரி கண்டென்ட்டெல்லாம் போட்டுருக்கீங்க?
இங்க வா.
அம்மா மணிக்கு வா. ம்.
ம்,
கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு.
கோவம் வந்தாச்சு, தூக்கிட்டோம்ல. வேணுமா வேண்டாமா?
ம், சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
அப்படியே தூங்குவானாக்கு.
தங்கமயில
இந்தா சின்ன போட்டா.
ஃபுட்பால் கேமிங் அது மாதிரி. ஓகே ஓகேம்மா, ஓகே ஓகே, நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க.
ரொம்ப நாள் கழிச்சு ஏங்க பூனாச்சி வந்ததுக்கப்புறம் நம்ம இவ கூட
லைவே போடல, லைவே.
லைவே போடல. இவளை இவன் அவள்கிட்ட இருந்து இவளை காப்பாத்துற பண்ணி கொண்டு போய் பெட்ரூம் குள்ள வச்சு கதவு பூட்டியே வச்சிருந்தோம். கடைசியில் பார்த்தா பூனாச்சி இதாயிட்டான்.
நான் கிளம்புறேங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க நேரலைக்கு வந்ததுக்கு. நல்லா சாப்பிட்டான்ல, உன்னை போய் தூங்கிடுவான் பாரு. தண்ணி கொஞ்சம் குடிக்க வச்சுதான் இருவான் பார்ப்போம்.
அவன் குடிச்சுக்கோ அந்த கப்பை வச்சு.
அதில் எத்தாது அவனுக்கு. அனில் பிள்ளை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சாப்பாடு சாப்பிட்ருக்குறானுங்க. வெள்ளைச்சோறு, வெள்ளைச்சோறு, உப்புமா, அரிசியும் பருப்பு. நம்ம அட்லெட் வந்து உட்காந்தா ஒட்டியாந்துருவானுங்க. எங்கே இருந்தாலும் வந்துடுவான். அம்மாவோட க்ளோஸ். இன்றைக்கி என்ன சாப்பாடாத்தா?
பருப்பு ரசம். காலையிலேயே சாம்பார் வச்சுட்டேன் தோசைக்கு.
இன்னும் 3 நாளைக்கு அதே சாம்பார் தான்.
3 நேரத்துக்குன்னு சொல்லுங்க, 3 நாளைக்கு இல்லை.
3 நாளைக்கா?
இது நம்ம தேட்டரில் போய் பார்த்தது.
தங்கப்புள்ள, என் தங்கமயிலே.
பசி காலை சாப்பிட்டான்.
ம் ம்
காத்தால என்ன வச்ச
ஆ வாங்கிக்க, ஆ வாங்கிக்க, அங்கே பாரு.
சாப்பாடு? நான் சாப்பாடு சாப்பிடையில அவ்வளோ போச்சு.
ம் போதும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டான். இரு இரு. சாப்பிட்ருக்கேன் சாப்பிட்ருக்கேன். ஆ
அவ்வளோதான். வயிறு நம்பிடுச்சுன்னா அவனை ஒரு துளியும் இல்லை.
இரு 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 இரு.
இருங்க இருங்க, அதுக்கு கையில் எடுத்துக்கிட்டோம்னா
ஏன் சாமி
பாலை ஊற்றி வச்சோம்னா ஆசை போட்டுக்கிறோம்.
தங்கப்பிள்ள? ஏய் சாப்பிட்டு சாப்பிட்டு. ஆ வாங்கிக்க, ஆ வாங்கிக்க, ஆ வாங்கிக்க. வா ஆ வா. அங்கே போகக்கூடாது. ம் கால் கடி போகணும்.
இங்கே வாடா.
அப்பாட்ட வரையா? ம்
அவ்வளோதான் எங்கள் சாப்பாடு.
ம் சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நேரலைக்கு வந்த அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
சாப்பிட்ற பாருங்க, மறுபடியும் சாப்பிட்டுக்கிறோம்.
பசியாவது ஒன்றும் சாப்பிட்லிங்க மத்தியானம் சாப்பாடு. நீங்களாம் சாப்பிட்ருப்பீங்க நம்புகிறேன். இல்லைன்னா சாப்பிடாதீங்க, வாங்க நம்ம வீட்டில் சாப்பிட்லாமுங்க. மீண்டும் அடுத்த நேரத்தில் கண்டிப்பாக எல்லாத்தையும் சந்திக்கிறோமுங்க. பாப்பா நன்றி சொல்லிடு.
எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சொல்லி thank you சொல்லிடு எல்லாத்துக்கும்.
தமிழ் பையா டாட்டா சொல்லிடு எல்லாத்துக்கும். தலையாட்டு, வாய் திறக்கக்கூடாது கோவத்தில், தலையாட்டோன்னு. ஆ கை டாக்டர் சாமி வாயில் சோறு. ஐயையோ அழகு புள்ள
கோவத்தில் துப்புறான்.
பாரு. சரி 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 சரி. ஆ ஆ
சாப்பிட்றோம். கோவம் கோவம்.
அவனுக்கு தூக்கம் வந்துருச்சாட்டிருக்குதுங்க. நல்லா சாப்பிட்டான்.
சரி போய் தூங்குவோம். இது சத்தம் கேட்டோன்னே பார்த்தீங்களா எப்படி பயந்துட்டான்னு.
ஏமா ஏமா எப்படி உட்காந்துக்கிறான்னு பாருங்க.
பாருங்க பாருங்க.
தங்கப்பிள்ள, ஏய் புட்டுக்குட்டி, தங்கப்பையா.
நான் என்ன பண்ணேன்? நீ தான் கடிக்கிற.
சரிங்க, அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் அடுத்த நேரில் சந்திக்கிறோம்.
நான் என்ன பண்ணேன்?
பாப்பா நன்றி சொல்லிடு எல்லாருக்கும். இன்னொருக்கா தமிழுக்கும் தமிழோட தமிழ் சுவாதி ரெண்டு பேர்த்தோட அழகாக இருக்கீங்க.
யாருங்க
ஒன்றா நீங்கள் போகலையா இல்லையா விளாக்ஸ்? எனக்கு கை காமிக்கிறேன், கடிச்சிட்டுக்கிற மாதிரி ஆளா பையன். தங்க பையன் நீவி கொடுத்தோம்னா சொர்க்கத்தையே மறந்துடுவான். இப்படி பண்ணோம்னு வச்சுக்கோங்க. கையை ஆட்டாத தங்கா,
நீங்க என்ன வேணா பண்ணுவீங்க. ஏன்னா கை என் கை தான் நான் வாய்க்கிட்ட சிக்கியிருக்கு.
தங்கா எடுத்து அவர் கையை எடுத்து அவர்.
போ, இனி போய் தூங்கு.
சரி, பாய்ங்கண்ணா. அவ்வளோதான், உள்ளே போயாச்சு.
அவ்வளோதான், வயிறு நம்பிடுச்சு.
சரிங்க, அனைவருக்கும் நன்றி நன்றி. மீண்டும் அடுத்த நேரத்தில் சந்திக்கிறோங்க. உங்களுடைய பேர் என்பது எங்களுக்கு பெரிய ஆதரவு. நன்றி, வணக்கம்ங்க.